செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். புயல் தீவிர காரணமாக கனமழை இன்றே தொடங்கி நாளை வரை பொழியக்கூடியதன் பேரில் நாளை பல மாவட்டங்கள் விடுமுறை என்பது வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் புயல் தீவிரமாகி கொண்டிருக்கிறது என்று வானிலை ஆய்வு மையம் ஒரு பக்கம் எச்சரிக்கையை கொடுக்க, மறுபக்கம் மாவட்டங்களும் தீவிரமாக மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. இதனால் நாளை பல மாவட்டங்கள் விடுமுறை ஒன்று என்று எதிர்பார்க்கப்படுகிறது. என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள் என்பதனை பார்ப்பதற்கு முன்னதாக வீடியோ முழுமைக்கும் பாருங்கள். விடிய விடுமுறை விடக்கூடிய மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாகவும் இருக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது அலர்ட், அதாவது இன்று வலுப்பெடுக்கிறது காற்றழுத்த தாழ்வு மண்டலம். தென்மேற்கு வங்கக்கடலில் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா உருவான புதிய காற்றழுத்த பகுதி தற்பொழுது இன்று மண்டலமாக வலுப்பெடுக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இதனையொட்டி புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தொடர்ந்து நான்கு நாட்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் தமிழகத்திற்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் நம்மளுடைய குறிப்பாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் அண்ட் மற்றும் தஞ்சாவூர் ஆகிய நான்கு மாவட்டங்களிலும் கனமழை பெய்யும் என்று தெரிவித்து இருக்கிறார்கள் நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம். அதன் தொடர்ச்சியாக இன்று நம்மளுடைய ராமநாதபுரம், புதுக்கோட்டை, கடலூர், தூத்துக்குடி, விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருக்கும். தீவிரமாகவும் கனமழையாகவும் ஒரு சில இடங்களில் தீவிர மழையாகவும் இடியுடன் கூடிய மிதமான மழையும் பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா கணித்து சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் ஆரஞ்சு அலர்ட் காரணமாக பல மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. மழை தற்போதைய நிலவரப்படி ஒரு ஒரு மாவட்டங்களாக அதிகரித்து கொள்வதன் காரணமாக இன்னும் நான் அதாவது நேரங்களாக ஆக ஒரு மாலை மதியம் அப்படின்னு போக போக இன்னும் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாச்சுன்னா கிட்டத்தட்ட பல மாவட்டங்களில் மழைப்பொழிவு தீவிரமாகலாம் அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா கணிக்கப்படுகிறதாம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன மாவட்டங்களில் மழைப்பொழிவினால் நாளை விடுமுறை வரப்போகிறது என்பதனை. உங்களை மாதிரி நானும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி சண்டே லீவ் என்ஜாய் பண்ணுறீங்க, நாளைக்கும் மழை நாள் லீவ் வந்தால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாமினேஷனுக்கு வந்து நீங்கள் வந்து படிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.